உன் திவ்ய பொற்பாதகங்களுக்கு உன் தங்கை பார்வதா கோடான கோடி வணக்கண்ணா.
ஆ ஆ தங்கா, என்னுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு ஆதாரமாகவே பணிந்தபடியால் என்றைக்கு தீர்க்காசு புரிந்த நன்றா வாழ்வ. ஆனா இங்க ஒரு நீ நாடி வந்த தேதி என்ன? தங்கையாலே, தங்கையாலே நாடி வந்து தேதி என்ன தங்கையா? அம்மா, ஆமா, வைகுந்தத்தை உடனே நம்ம வெள்ளியங்கிரியிலே இருந்து உன் கணவன் எங்க, நீ மட்டும் தனித்தடமா வந்திருக்கிறிய, காரணம் என்ன சொல்லுமா?
அண்ணா, என் தாலி பரி போட்டு அம்மா, என் தாய் மகன் மாய தன்னாங்க மாலை பரி போட்டு அம்மா, என் மாயவானே
தங்கா, எப்படி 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 சொல்ற?
அண்ணா,
ஆ
அந்த சண்டாளனாகிய தூர்வாசர் வந்து படியளக்கும் மைத்துனராகி பரமக்கடவுள் படியளக்க செல்ல முன்பதாகவே எங்களை இருவரையும் அழைத்து கைதாமரம் பெற்று செல்லலாம் என்று எங்கள் அழைத்து நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற போது தூர்வாச மகாமுனிவர் வந்து என் பாதத்தை வணங்கு என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தேவர்கள் எப்படி உன்னுடைய ரிஷி பாதத்தை வணங்க முடியும் என்று கேட்கிற போது எங்களை அடிவோதன்றம் அடித்து எங்களை சின்ன பெண்ணம் செய்து அடே பர ஆண்டி பரமா, எப்போ எனக்கு மரியாதை கொடுக்காத என் பாதத்தை வணங்காம இருந்தாயோ உனக்கு பிரமகத்தி தோஷம் பிடிக்க கடவுது சா அப்படின்னு சாபம் கொடுத்து விட்டானா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உடனே இந்த சாபம் பலிக்கிறதா இல்லையா என்று பரமக்கடவுள் படியிறக்க சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு பிறகு உங்க மகனாகிய பிரம்மதேவன் இங்க வெள்ளியங்கிரி வந்து உன் மைத்துனர் அமரக்கூடிய சிமாதானத்தை அவன் அமர்ந்து விட்டார்.
ஆ
குனிந்த சிறங்குனிந்த வண்ணமாய் இருந்தார். பரமக்கடவுள் படியிறந்து வந்து விட்டார் என்று அவன் பாத புது செய்து இடம் சாரி வட சாரி வந்து அவன் பாதத்தில் விழுந்து நான் கரங்குப்பி நமஸ்காரம் செய்கிற போது, அத்தை உன் மருமகன் அத்தை எனக்கே மாமாவுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்கிறீர் அப்படி என்று கேட்டார்.
சரி, ஆ ஆ
என் சரீரமே நடுங்கி விட்டது அண்ணா. கணவனுக்கு செய்யக்கூடிய சேவை அண்ணா, மகள் கொடுத்த மருமகனுக்கு நான் செய்து விட்டேன் என்று அழுது கத்தி கதறி இருக்கும் தருவாயிலே பரமக்கடவுள் படியளந்து வந்தார் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து நடந்தது சொன்னேன்.
ஆ
உங்களுக்கு ஐந்து சிரம் மன்னவா, அவன் மருமகனுக்கு ஐந்து சிரம்.
ம்
அடையாளம் தெரியாமல் அவன் குனிந்து வண்ணமே இருக்கிற போது அவன் நேரிலே கண்டு நான் பாதத்தை வணங்கி விட்டேன் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்கிற போது என் அடியோதண்டமா அடித்து விட்டு நான் தெரிவித்தேன், உங்க இருவருக்குள்ளவே யாருக்காகிலும் ஒரு வில்லம் இருந்தாதான் நான் அடையாளம் கண்டுபிடித்து கணவரா மற்றவரா என்று அடையாளம் கண்டுபிடிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப இல்லை, அதுவரையிலையும் உங்களுடைய இடபாகத்தில் அமரமாட்டேன் என்று சொல்லிவிட்டேன்.
ஆ
உடனே சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனுடைய ஐந்து சிரத்தில் ஒரு சிரம் மைத்துனர் கொய்து விட்டார்.
ஆ ஆ ஆ
அந்த சிரமானது பிரம்மகத்தி தோஷம் பிடித்து அண்ணா அண்டம் அண்டத்துக்கும் பூமிக்கும் சராசரமாகவே தேவர்கள் முனிவர்கள் சித்திகள் சித்தர்கள் ஞானிகள் அனைத்து பேர்களும் எல்லாம் ஒரே தாண்டவமாடி கொண்டிருக்கிறார்கள் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி
உன் மைத்துனரை நான் எப்படி காப்பாற்றுவேன்?
ஆ
நீங்கள் மனது வைத்தாதா உன் மைத்துனரை குணப்படுத்த முடியும், சுய நினைவுக்கு வர கொண்டு வர முடியும்.
தங்கா சரி, நீ சொன்னது ரைட்டு. ஆறுடைய சிரசி யாருக்கு சொன்ன?
பிரம்மதேவனுடைய சிரத்தை அவர்தான் கொய்து வர வேண்டும் என்று சொன்னார்.
ஆ சரி,
உங்களுக்கு ஏதாவது ஒரு வில்லங்கள் இருந்தால்தான் அடையாளம் கண்டுபிடிப்பேன் என்று மட்டும்தான் சொன்னேன்.
ஆ ஆ
அப்படியா இருந்தால் அந்த சண்டானுடைய சிரத்தை கொய்து வருகிறேன் என்று சென்று சிரத்தோடு பிரம்மகத்தை கபாலம் பிடித்து வருகிறார் அண்ணா.
ஆ ஆ
நான் எப்படி என் கணவரை காப்பாற்றுவேன்? பாமர மக்களை எல்லாம் பசுவோடு வாழி கொண்டிருப்பார் அண்ணா.
அப்படிங்கிற
அவர் எப்படி படியளக்க செல்லுவார் நாராயணா?
அப்படி சொல்ற.
ஆமா
எம்மா தங்கா, அம்மா எத்தானு சொன்ன போது தங்கையாரை எம்மா தங்கையாரை என் சித்தமாதையா இருக்குமா? ஆமா, அப்படியே கூட பிரமதேவனுடைய பாதத்தை பணிந்ததா கூட இருக்கட்டும், பணம் கணவனுக்கிட்ட சொன்னதா கூட இருக்கட்டும், அவனுக்கு ஐந்து சரம், உன் கணவனுக்கு ஐந்து சரம், ஒரு சிரத்தை உயிரோட நீ அறுக்க சொல்லலாமா? அவன் ஆறு பிரமதேவன் என்னுடைய மகன். அவன் பிறக்க போது அவனுக்கு ஐந்து சரத்தோட நான்கு வேதத்தை கொடுத்து இந்த உலகத்தை மானிட மக்களுக்கு அத்தனை பேர்த்து உற்பணம் செய்யக்கூடியவன் நான் செய்வேன். ஆனா இப்படிப்பட்ட வார்த்தை உனக்கு மருமகன் என்ற கோபத்தினால அவன் சிரத்தை நீ அறுக்க சொல்லலாமா?
அண்ணா, நடந்தது நடந்து விட்டது.
ஆ ஆ
படியளக்கு மடியான உன் மைத்துனர் பரமக்கடவுள் வர வேண்டும், குணமடைந்து வர வேண்டும், பாமர மக்களுக்கு படியளக்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதை சொல்லுங்க, அதுக்கு வழி சொல்லுங்கள்.
அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா, அவன் தவறு செய்தால் நான் என்னும் மனதில் இருந்து இதுக்கெல்லாம் விடை என்பதே கிடையாது.
ஆனா நான் சொல்லக்கூடிய வார்த்தை நீ ஆ ஆ ஆ ஆ
நடப்பது சொல்லுங்கள் அண்ணா, என்ன செய்வது?
ஆ அம்மா, நான் நடக்கிறது நான் சொல்றேன். ஆனா நான் இன்னைக்கு உனக்கு ஒரு வார்த்தை நான் சொல்றதை கேளு.
என்ன சொல்றீங்க?
எப்படின்னா என்னைக்கு என்னுடைய மகனாகிய பிரம்மதேவனுடைய சிரத்தை நீ அறுத்தபடினா இந்த யுகம் போகட்டும், அடுத்த யுகத்துல நீ வந்து எப்படி ரேணுகாவா பிறக்க வேண்டும். நான் பரசுராமனா உனக்கு பிள்ளையா பிறந்து எப்படி நான் அவருடைய சிரத்தை அறுத்தனோ அது போல உன் சிரத்தை நான் அறுப்பேன்.
அது நடந்து நடப்பது அப்ப கவனித்துக் கொள்ளலாம்.
சரி, இப் இப்ப நடப்பது ஏது நின்றா உடனடியாக நீ அங்க செல்ல வேண்டும்.
இப்ப நடப்பது ஏதாகிலும்
உதர சாதங்கள் கொடுக்க வேண்டும்.
ஓஹோ,
அப்படி உதர சாதம் கொடுப்பதுன்னா அந்த உதரத்துக்கு நான் எங்க போகுவேன் என்று கேட்பேன் அப்படிங்கிற உடனே உன் நெத்தியை உடனடியாக கிழிக்கின்றாய்.
நான் எங்கே செல்லுவேன்?
கிழித்த உடனே சாதங்கள் இருக்கும். அந்த சாதத்தை எடுத்து மூணு உண்டையாக பிடிக்க வேண்டும். மூணு உண்டையை பிடித்து ஒரு உண்டையானது ஆகாயத்துக்கு அனுப்ப வேண்டும். ஒரு உண்டையானது அந்த கபாலம் இருக்கிறது, உன் கணவனுடைய கபாலம் இருக்கிறது, அதுல ஒன்று போட வேண்டும். இன்னும் ஒரு உண்டையை என்ன செய்யணும்னா இந்த பூமாதேவி இந்த பூமி பாரத்தை நீ அழிக்கணும். அப்படி அழித்தியானால் உன்னுடைய கணவனுடைய பிரம்மகத்திர சோகம் நீங்கும்.
தாங்கள் தெரிவித்த வண்ணமாகவே, அதாவது என் கரத்தினால் பிரம்மகமலத்தில் உதரசோரை நான் அள்ளி அள்ளி போடுகிறேன்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆமா ஆ
என் கணவர் பொறுக்கி தின்னுக்கொண்டே வருவார்.
வருவார்கள்.
அந்த உதர அன்னத்தை பொறுக்கி தின்னுக்கொண்டே வருவார்.
ஆ ஆ ஆமா ஆமா, எந்த மாற்றம் கிடையாது.
அப்ப குணம் அடைந்து விடுவார் இல்லையா? இது எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
போடு உதர சோத்த. ஆடு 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 ஆடி ஆடி கொடுத்தானா அப்புறம் அதான்.
எங்க அண்ணனிடம் சொற்படிக்கு அந்த பார்வதியால் அள்ளி சாதம் உதர சோர நான் எடுத்து என் முத்தமருக்கு கொடுத்துவே அப்பா. கபாலத்தில் இருக்கு சாதம் என் கண்ணாலத்து நாராயணா அண்ணா நாராயணா கோவிந்தா என் பெருமானே. அண்ணா அண்ணா பார்த்த முகங்களெல்லாம் அண்ணா அண்ணா